ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த புத்தாண்டு பலன் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போறோம். ஆங்கில வருட பிறப்பு. இந்த ஆங்கில வருட பிறப்பை வந்து இந்த பன்னிரெண்டு ராசிக்குமே இந்த புது வருஷமானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த கிரகங்கள் இந்த வருடம் பிறக்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவாக பார்ப்போம். லக்கணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசு லக்கணம், ராசி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கும் சிம்ம ராசி. இந்த தனுசு லக்கணம், லக்கணத்திலேயே சூரியன் செவ்வாய் இருக்கு. கும்பராசியில வந்து சனி பகவான் இருக்காரு. மீனத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவான் இருக்காரு. மேசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் இருக்காரு. ஆறுல அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் ஆறாம் இடமான கன்னிராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் இருக்காரு. விருச்சகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் சுக்கிரன் ரெண்டு பேருமே இருக்காங்க. இதுல தனுசுல வந்து செவ்வாய் அஸ்தமனத்துல இருக்காரு. புதனும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரத்துல இருக்காரு. இது ரெண்டு கிரகம் தான் அஸ்தமனம் வக்ரம் இருக்கு. மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடத்துல நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வார பலன், மாத பலன், ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி எல்லாமே நம்ம பார்த்தோம். இதுல இந்த மாத பலன் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத கோள்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாசம் மாசம் மாறிக்கிட்டு இருக்குமா இல்லையா, அதுகளை வச்சு நம்ம இது பண்ணோம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருட பலன், இந்த வருட புது வருடம் பிறக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகமான சனி பகவான், ராகு கேது, குரு பகவான் இவங்களை முக்கியமா வச்சு இந்த வருடத்தினுடைய பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா விரிவா பார்க்க போறோம் ஒவ்வொரு ராசிக்கும். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முதல்ல இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலானது இந்த புது வருடப்பிறப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆங்கில வருடப்பிறப்பு உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு பெயர்ச்சியாகி அர்த்தாஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருக்கு. சனியினுடைய தாக்கம் உங்களுக்கு உண்டு. ஒரு ஜாதகர் இருக்காருன்னா அப்படின்னா அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழரை சனியினுடைய காலங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழரை வருஷம். அதைத்தான் ஏழரை சனின்னு நம்ம சொல்லி சொல்றோம். இந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னா அது வந்து சனி பகவான். சனி பகவான் ஆயுள்காரகன், கர்மக்காரகன், இதெல்லாம் நம்ம சொல்றோம். அப்ப நம்மளுடைய கர்ம வினையை பொறுத்து நமக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையும் அனுபவிக்க வைக்கிறது சனி பகவான். அதனாலதான் சனிங்கிற ஒரு கிரகத்தை பார்த்து பயப்படாத ஒரு மனிதர்கள் இல்லை. அது அவரவருடைய கர்ம வினையை பொறுத்து நல்லது கெட்டதா அமையும். தன்னை தானே யாரு அப்படின்னு ஒரு புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான். அப்ப அவருடைய அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அஷ்டம சனி காலங்களுடைய என்ன பலன் நடந்துச்சோ அதுல பாதி பலன் அர்த்தாஷ்டம சனியில ஓடும். அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் மூணுக்கும் நாலுக்கும் உள்ள அதிபதி தான் சனி பகவான். அவர் இன்னைக்கு உங்களுக்கு நான்காம் இடத்துல இருக்கிறது தான் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பயிற்சி ஆயிடுச்சு. சனி பகவானா இருக்கட்டும், ராகு கேதுவா இருக்கட்டும், குரு பகவானா இருக்கட்டும், மற்ற கிரகங்கள் எல்லாமே பெயர்ச்சியாகி இந்த விருச்சக ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு நல்ல பலனை அனுபவிச்சாங்க. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்ட சூழ்நிலைகளையும் அனுபவிச்சாங்க. அப்போ உங்களுக்கு உடைய அவரவருடைய நிலையை பொறுத்து க ஒரு ஜாதகவருடைய அமைவான ஒரு நிலையை பொறுத்து தான் நல்லது கெட்டது அனுபவிக்க முடியும். உங்களுக்கு ராகு கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துலயும் பன்னிரெண்டாம் இடத்துலயும் இருந்தார் ராகு கேது. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் ராகு வந்து அஞ்சுக்கு வந்துட்டாரு. உங்க கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா லாபஸ்தானமான பதினோராம் இடத்துக்கு போயிட்டார். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய இரண்டுக்கும் ஐந்துக்கும் உள்ள அதிபதி தான் குரு பகவான். அவர் ஆறாம் இடத்துக்கு பயிற்சியாகி வக்ரத்துல இருந்த சூழ்நிலையும் மாறி இன்னைக்கு வக்ர நிவர்த்தி ஆகி உங்களுடைய ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இரண்டாம் இடமான தனம், வாக்கு, குடும்பம், படிப்பு இந்த மாதிரி ஒரு ஸ்தானத்தை பார்க்குறாரு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. உங்களுடைய பனிரெண்டாம் இடமான அயனம் சயனம் போகம்னு சொல்லக்கூடிய இடத்த குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி பார்க்குறாரு. வக்ர நிவர்த்தினா என்ன? டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அவர் வக்ர நிவர்த்தி. அடுத்த நாள்ல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் முழுமையான ஒரு குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி நல்ல நிலையில இருந்து ஒரு பார்வையை பார்க்கிறார். அதைத்தான் நம்ம சொல்றோம், குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். குரு பார்த்தால் கோடி நன்மை, இதை நம்ம சொல்றோம். அப்ப இந்த விருச்சக ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய முதல்ல இரண்டாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையா சிறப்பு பார்வையா பார்க்கிறார் குரு பகவான். உங்களுக்கு வந்து நான்காம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்காரு. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பார்வைகளும் வந்து ஓரளவுக்கு அவருடைய பார்வைகளும் சிறப்பான பார்வைகளாக தான் இருக்கு. அதுவும் இல்லாம இந்த குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அதை விட சிறப்பு. உங்களுடைய இரண்டாம் இடத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் பார்வையை பார்க்கறதுனால இரண்டு அப்படிங்கிறது தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், படிப்பு, அவரவருடைய வாழ்க்கைக்கு தகுந்தது போல் அவரவருடைய வயதுக்கு தகுந்தாற் போல் மாற்றங்கள் இதுல உண்டாகும். கல்யாணம் ஆனவர்கள் அப்படின்னா குடும்பத்துல வந்து கணவன் மனைவி ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா சரியாகும். பேச்சுவார்த்தைகள் நல்ல ஒரு விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு தன்மைகள் உருவாகும். பண வரவுகள் உண்டாகும். படிப்பு, குழந்தைகளுடைய படிப்பா இருக்கட்டும், பெரிய பிள்ளைங்களோட படிப்பா இருக்கட்டும், பெரிய லெவல்ல படிக்கக்கூடிய ஒரு விழா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு மந்தமான சூழ்நிலைகள் எல்லாமே மாறி நல்ல காலகட்டமா மாறக்கூடிய வாய்ப்புகள் கைகூடி வந்துடும். அப்போ உங்களுடைய இப்ப நான் ஒரு கைகூடி வரும் அப்படின்னா எல்லாத்துக்குமே இந்த மாதிரி நிலைகள் நீடிக்குமா, எல்லாத்துக்குமே கிடைக்குமா? அப்ப விருச்சக ராசி அன்பர்கள் எல்லாருமே வந்து ஒரு பெரிய லெவலுக்கு வந்துருவாங்களா அப்படின்னு ஒரு சிலருக்கு ஒரு சந்தேகங்கள் இருக்கும். நான் சொல்லக்கூடிய பலன்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ராசி விருச்சக ராசி இருக்குன்னா அதுக்கு பொதுவான பலனை மட்டும்தான் நான் சொல்றேன். அப்ப இந்த பொது பலனானது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு எண்பது பெர்சன்ட் பொருத்தமாக வரும். அதுல இருபது பர்சன்ட் ஏன் பொருந்தாது அப்படின்னா உங்களுடைய விதியினுடைய ஜாதகத்தை பொறுத்தது. உங்களுடைய விதி ஜாதகத்தை பொறுத்து அதுல நல்லது கெட்டதை கணக்கு பண்ண முடியும். முன் ஜென்ம கர்ம வினையை பொறுத்தும். முன் ஜென்மத்துல என்ன கர்ம வினை நமக்கு செஞ்சோம் அப்படிங்கிறது, என்ன பிறப்பு எடுத்தோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அந்த பிறப்பினுடைய தொடர்ச்சி தான் இந்த, அந்த கர்மாவினுடைய தொடர்ச்சி தான் இந்த பிறவி. இந்த பிறவியில நல்லது கெட்டது இன்பங்கள் துன்பங்கள் எல்லாம் அனுபவிச்சு அனுபவிக்கிற வரைக்கும் நம்மளுடைய உடல்ல உயிரை நீடிக்க செய்யறது சனி பகவானுடைய வேலை. இந்த சனி பகவானுடைய அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு.
அர்த்தாஷ்டம சனி ஒன்னாலும் உங்களுடைய இரண்டாம் இடத்தை குரு பகவான், தனஸ்தானத்தை வாக்குஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதினால் கோடி நன்மைகள் உண்டாகும். தன வரவுகள் உண்டாகும், பண வரவுகள் உண்டாகும், வருமானங்களை ஈட்டக்கூடிய ஒரு நேரங்கள் வரும். நல்லா படிக்கக்கூடிய குழந்தைகள் படிக்கும். குடும்பத்துல கணவன் மனைவி ஒற்றுமைகள் நிலவும். இதெல்லாம் எந்த விதமான குறைபாடுகள் இல்லாம கொஞ்சம் மாறும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. பத்து அப்படிங்கிறது கர்மஸ்தானம், ஆனா தொழில் ஸ்தானமும் கூட. அந்த தொழில் ஸ்தானம்ங்கிறது சிம்ம ராசி சூரியன். ஒரு சிலர் வந்து பாருங்க, கண்டிப்பாக ஒரு கவர்மெண்ட் வேலையில இருக்கக்கூடிய ஒரு நபரா கூட இந்த விருச்சிக ராசிக்காரங்க இருப்பாங்க. கவர்மெண்ட் வேலை, அது இல்லாம ஒரு ஹெட்டான வேலை, ஒரு வேலையை பார்க்குறாங்க அப்படின்னா அதுல ஹெட்ல, அதாவது ஒரு பதவி உயர்வான வேலைகள்ல இருப்பாங்க. அப்போ அந்த பத்து அப்படிங்கிறது தொழில் ஸ்தானத்து அதிபதி வந்து சூரியன் பகவான். கவர்மெண்ட் வேலையா இருக்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா சூரியன் அப்படின்னாலே வந்து நெருப்பு. இபியில் வேலை பார்க்கலாம், ஃபயர் சர்வீஸில் வேலை பார்க்கலாம். அது இல்லாமல் இந்த அனல் மின் நிலையம் அங்கே அந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட்டு பஸ் பஸ்ஸில் கவர்மெண்ட் சம்பந்தமாக எல்லாமே வந்து அந்த சூரியனுடைய காரகம் அதை சொல்லலாம். அப்போ உங்களுக்கு இந்த பத்தாம் இடத்துல வந்து அஞ்சாம் பார்வையாக பார்க்கறதுனால தொழில் சம்பந்தமா இருந்து வந்த மந்தமான சூழ்நிலைகள் எல்லாமே நீங்கி ஒரு நல்ல சூழ்நிலையா மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டாயிரும். பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்பட்டு ஒரு தொழில் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருந்தா தொழிலையும் டெவலப் ஆகி இன்னொரு தொழிலையும் ஒரு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு அவர் போயிடுவார். அப்போ வருமானங்கள் கண்டிப்பாக என்னாதே வருமானங்கள் பண்ணாலும் தொழில் பண்ணாலும் எப்படி பண்ணாலும் நேரம்ங்கிற ஒரு விஷயம் ஒத்துழைக்கணும். விதியினுடைய ஜாதகம் கரெக்டாக இருக்கணும். இன்னைக்கு நடக்கக்கூடிய கிரகங்களுடைய கோச்சார பலன் நல்லா இருக்கணும். அது இல்லாம இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள் சிறப்பா இருக்கணும். எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னா அவருக்கு ஒரு ஜாதகத்துல ஒரு லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ முதல்ல நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் அவ்வளவு சீக்கிரம் ஒன்றும் பண்ணிடாது, பண்ண முடியாது. அவரே ஸ்ட்ராங்கு. ஒரு ஜாதகத்துல லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிடுறாருன்னு வச்சுக்கோங்க, அதுல எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலுமே அவ்வளவு ஒரு பலன் அளிக்காது அவருக்கு. இது ஒரு இயற்கையான ஒரு விஷயம். இந்த ஒரு எல்லாத்துக்கும் அது ஒரு பொருத்தமான ஒரு விஷயம். அப்ப அந்த லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இல்லாதனால ஒருத்தரை தத்து கொடுக்குறதோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கெல்லாம் கொண்டு போய் சொல் பண்ண சொல்றதுக்கான காரணம் அதுதான். அப்போ உங்களுடைய விதி ஜாதகத்துல ஒரு மாற்றங்கள் இருக்கு அப்படின்னா அதை நம்ம சொல்றது தத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கான காரணங்கள் ஒரு சில காரணங்கள் அதுதான்.
உங்களுடைய பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறது உங்களுக்கு நல்ல நிலையில இருக்கிறதுனால ஒரு தொழில் சார்ந்த விஷயங்கள், படிப்பு சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், அதுலேயும் காதல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கைகூட வாய்ப்பு. அடுத்து வந்து பாருங்க உங்களுடைய பனிரெண்டாம் இடம். இந்த பனிரெண்டாம் இடத்தை குரு பகவான் வந்து வக்ர நிவர்த்தியாகி உங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறாம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு ஏழாம் பார்வையா. ஆறு அப்படிங்கிறது அசுபஸ்தானம், பன்னிரெண்டுங்கிறதும் விரயஸ்தானம். ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் தரும். அதுதான் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னு சொல்லக்கூடிய ஒரு நேர காலகட்டம். அப்போ உங்களுக்கு எந்த வகையிலையாவது ஒரு குறைபாடுகள் இருக்குமா? இருக்க வாய்ப்பே இல்லை. ஒரு கிரகம் வந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குது அப்படின்னா அயனம் சயனம் போகம்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் அதுதான். அது இல்லாம வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள், சம்பளம் வந்து ஒரு ப்ரமோஷன்கள், பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள், இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். க திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கைகூடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். அதிலும் மறுமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கைகூடும். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே கைகூடி வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளை உண்டாகும். சரி, இப்போ உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சாம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவான் இருக்காரு. ஆனா அந்த அஞ்சாம் வீட்டு அதிபதி ஆறுல இருந்து உங்களுக்கு பலன் அளிக்கிறார். அவர் இருக்கக்கூடிய இடத்த விட்டாலும் பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகமாகவே இருக்கு. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய ராசியிலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான், அவர் வந்து அஸ்தமனத்துல இருக்காரு. அஸ்தமன கதி காலங்கள் இருக்கு வரைக்கும் ஒரு சில விஷயங்கள், அதாவது ரத்த சம்பந்தமா, ஒரு போலீஸு, இராணுவம், டாக்டரு, டாக்டர்லேயே அறுவை சிகிச்சை டாக்டரு, யூனிஃபார்ம் போட்ட வேலைகள் செய்யக்கூடிய அனைவருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கெட்ட பேர்கள், கெட்ட ஒரு விஷயங்கள், ஏதோ ஒரு வகையில ஒரு சின்ன சின்ன பாதிப்புகள் உருவாகணும் அப்படிங்கிறது கணக்கு. செவ்வாய் சம்பந்தமா உள்ள கோயில் ஸ்தலங்கள் எல்லாமே வந்து பாருங்க, கண்டிப்பாக ஒரு சில பாதிப்புகள் நடந்தே தீரும். அதுலேயும் குறிப்பிட்ட ஒரு விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதிப்புகள்ங்கிறது பெரும் அளவுல கூட ஏற்பட வாய்ப்பு உண்டு. அது எந்த காரணத்தை கொண்டும் அதை நிறுத்த, அதாவது ஐம்பெரும் புதங்கள்ல எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்மளால சரி பண்ண முடியவே முடியாது. அது நினைச்சா மட்டும்தான் சரியாக்க முடியும். அதுதான் இதனுடைய நிலை. அப்போ உங்களுக்கு இந்த விருச்சக ராசியை பொறுத்தளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலானது நல்ல ஒரு வருட பிறப்பா அமைய காத்திருக்கு. அதை வருஷ பிறப்பை பயன்படுத்துங்க. இந்த விசா இந்த விருச்சக ராசியில விசாகம், அனுசம், கேட்டை மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு.
இந்த மூன்று நட்சத்திரங்களுமே வந்து வெவ்வேறு குணங்களை கொண்டது. இந்த விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவுடைய நட்சத்திரம். குரு பகவானுடைய நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சாத்வீகமான ஒரு குணத்தை கொண்டவர்களா இருப்பாங்க. ஒரு அமைதியான டைப்பா இருக்கும். ஆனா அவங்களுடைய சாதனைகள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பெருசா இருக்கும். அப்ப அவங்களுடைய சாதனைகள் எல்லாமே பெருசா இருக்கு அப்படின்னா அந்த குரு பகவான் வந்து உங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல நிலையில இருக்காருன்னு கணக்கு. நல்ல நிலையில இருந்தா அவருடைய பார்க்கக்கூடிய இடங்களுக்குமே நல்ல ஒரு காலகட்டமாக தான் அமையும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ஜாதகத்துல இரண்டாம் இடம் வலுக்குது அப்படின்னாலே அது ஒரு நூத்துக்கு தொண்ணூறு பர்சன்ட் ஒரு பலன் அளிக்கும். உங்களுக்கு இரண்டாம் இடத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா தனம் அப்படின்னா பணம், வாக்கு, குடும்பம், வருமானம், படிப்பு, இன்னும் எவ்வளோ விஷயங்கள் அதுல இருக்கு. அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளஸ் பாயிண்டாவே அமையும், நல்லதாவே அமையும். எந்த வகையிலையும் குறை இருக்க வாய்ப்பு இல்லை. அப்ப குரு வந்து வக்ர நிவர்த்தியாகி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு நல்ல ஒரு விடிவு காலமா அமையுது இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அனுச நட்சத்திரம். அனுசம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவான் வந்து உங்களுக்கு மூணுக்கும் நாலுக்கும் உள்ள அதிபதி. அவர் நாலுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து நல்ல நிலையில ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. வக்ர சூழ்நிலை இருந்தாரு. இந்த வக்ர சூழ்நிலைகளும் மாறி இன்னைக்கு நல்ல நிலையில இருக்கிறதுனால ஒரு பழைய வீடு வாங்குறதோ பழைய வண்டி வாகனங்கள் வாங்குறதோ எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கைகூடி வரும். நான்காம் இடம் வேலை செய்யுது அப்படின்னா எட்டாம் இடம் வேலை செய்யும். எட்டாம் இடம் வேலை செய்யுது அப்படின்னா பன்னிரெண்டாம் இடமும் வேலை செய்யும். நோய் நொடி இந்த மாதிரி இல்லை இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஓரளவுக்கு மாறி இந்த அனுச நட்சத்திரக்காரர்கள் எல்லாமே மாறி ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். நோய் சம்பந்தமா வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வேலையே இழந்திருக்காங்க. நர்சிங் சம்பந்தமா, டாக்டர் சம்பந்தமா, அறுவை சிகிச்சை சம்பந்தமா இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் ஒரு சிலர் வந்து வேலையே இழந்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு உள்ள ஒரு நபர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல நிலைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு விசாக நட்சத்திரம் ஓகே. அனுச நட்சத்திரமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் நல்ல நிலையில இருக்கிறதுனால அவங்களுடைய செயல்பாடுமே மிக அருமையாக இருக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து வந்து கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் கோட்டை கட்டி ஆழ்வாங்க அப்படிங்கிற ஒரு பழமொழி உண்டு. அது அவரவருடைய நட்சத்திரங்கள் அமைவிடங்கள் எப்படி இருக்குங்கிறத வச்சுதான் சொல்ல முடியும். எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும், ஆஹா இருக்கும், ஓஹோ அப்படிலாம் சொல்லிடவே முடியாது. அப்ப இந்த நிலையை பொறுத்தளவுக்கு கேட்டை நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா புதனுடைய நட்சத்திரம். புதன் பகவான் வந்து எப்பவுமே வந்து ஒரு பேச்சுக்கு சொந்தக்காரர்.
அவர் வந்து இந்த வருடம் பிறக்கையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பாதிப்புல இருக்கார். ஒரு சில உடல் உபாதைகள், நரம்பு சம்பந்தமான கோளாறுகள், படிப்பு சம்பந்தமான செயல்கள் எல்லாமே ஒரு மந்தமான சூழ்நிலையில இருக்கும். அவர் ஒரு மாச காலம்தான் அவருடைய பயண காலங்கள். ஒரு கிரகத்தை ஒரு ராசியை கடக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து ஒரு மாச காலம். அந்த ஒரு மாச காலத்துல அவர் இந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள்லாம் எவ்வளோ பலனை கொடுக்குதோ அந்த காலகட்டத்துல இந்த ஒரு மாசத்துல அந்த பலனை அள்ளி கொடுத்துட்டு போயிடுவாரு. இந்த ஒரு மாசம் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் எல்லாமே. அப்போ இதனுடைய நிலை வந்து கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாமே வந்து வாக்கு சம்பந்தமா, பேசக்கூடிய வார்த்தைகள் சம்பந்தமா, எழுத்து கணிதங்கள் சம்பந்தமா, இந்த மாதிரி ஒரு மேடை பேச்சாளர், இது மாதிரிலாம் உள்ள நபர்கள் எல்லாருக்குமே ஒரு கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா கண்டிப்பாக அமையும். புதன் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எட்டுக்கும் பதினொன்னுக்கும் உள்ள அதிபதி தான் அவர். அதனால வந்து லாபஸ்தானத்து அதிபதி தான் அவர். எந்த ஒரு வகையில உங்களுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானங்கள் தேடி வர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டாகும். அந்த வாய்ப்புகள் அவரவருடைய விதியினுடைய அமைவை பொறுத்து கண்டிப்பா அமையும். வாய்ப்புகள் பெருசா இருந்தாலும் சிறுசா இருந்தாலுமே கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.